அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களை, இனி கண்ணீர் விட்டாலும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இது தெய்வம் எடுத்த முடிவுங்க. டிசம்பர் 30க்கு பிறகு இது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடந்தே தீரும். இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல முடியாத பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகமா நடந்துகிட்டே தாங்க இருக்கு. முக்கியமா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே தாங்க வந்துகிட்டு இருக்கு. இந்த மகர ராசிக்காரருடைய மனசுல உள்ள இந்த நோய்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக போயிடணும், இந்த நோய் பிரச்சனைக்குள்ள நம்ம அதிகமா சிக்கிக்க கூடாது அப்படின்னு இவர்கள் என்னதான் ஆசைப்பட்டாலும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்டது போல இந்த நோயிலிருந்து இவங்களால தப்பிக்க முடியலங்க. புது புது நோய்களும் உடல் உபாதைகளும் அதிகமாகவே வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நோய்கள் வரக்கூடிய நேரங்கள்ல நம்ம ஏண்டா உயிரோட இருக்கோம் அப்படின்ற மாதிரி மனசளவுல தவறான எண்ணங்கள் என்பது அதிக அளவுல வந்து செல்லக்கூடியதுன்னா அது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமே தான். மகர ராசினுடைய உடல் அளவுல ஏதாவது ஒரு புது புது நோய்கள் என்பது வியாதிகள் என்பது வந்துகிட்டே தான் இருக்கு இப்ப வரைக்கும், இந்த நாள் வரைக்கும். இவர்கள் டாக்டரை போய் காமிப்பது, எப்படியாவது உடல் உபாதைகளை சரி பண்ண நினைச்சு முயற்சி பண்ணுவதுன்னு பல விஷயங்களை செஞ்சு பார்த்தாங்க. முக்கியமா கோவில்களுக்கு சென்று வேண்டி கடவுள்களை பிரார்த்திச்சும் இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே இல்லை. மகர ராசிக்காரர்களுடைய மனம் முழுவதுமாக உடைஞ்சு போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சிரமமான கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் அதிகமா இருப்பதால இவர்களுக்கு என்ன செய்வது, இப்படிப்பட்ட துன்பமான வாழ்க்கையிலிருந்து எப்படி வழி வருவதுன்ற மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ள போயிட்டு சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றம் என்பது ஏற்பட போகுது. அது மாறுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா மாறப்போகுதுன்றதை உறுதியா சொல்ல முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில கனவுகள் என்பதும் ஆசைகள் என்பதும் இருக்கத்தான் செய்யுது. தனக்கு பிடிச்சவங்க கூட வாழணும், சொந்தமா ஒரு வீடு கட்டணும், எல்லாரும் முன்னாடியும் மதிப்பா இருக்கணும், யாரும் நம்மள தவறா பேசிடக்கூடாது, தவறா நினைக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை தன் மனசுக்குள்ள ஆசையா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும், மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாவிட்டாலும், இவரோ நல்லவளாக இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது நல்லதாக இருக்காதுங்க. எல்லா இடங்களுக்கும் செல்லும் போதும் எல்லா இடத்துலையும் இவர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் தான் அதிகமா ஏற்படுதே தவிர மற்றபடி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது பெருசா ஒன்றும் நடக்கலைங்க. யார் யாரை இவங்க அதிகமா நம்புறாங்களோ அவர்களால மட்டுமே இவர்களுக்கு பெரிய அளவிலான துன்பங்கள் என்பது ஏற்படதான் செய்யுது இப்ப வரைக்கும்.
இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனை என்பது குடும்பத்தார்கள் தான். இந்த குடும்பத்தார்களுக்கே இவர்கள் மேல முழுமையான நம்பிக்கை, அன்புன்றது இருக்காது. இவர்கள் குடும்பத்தார்கள் என்னதான் ஒரு சில இடங்கள்ல போயிட்டு புதுவிதமான முயற்சிகள் செய்தாலும் இவருடைய குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல நம்பிக்கை இல்லாதனால இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த நெகட்டிவா பேசுறது, நீ உன்னாலலாம் செய்ய முடியாது, உனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி தாழ்வா அவங்கள குறைப்படுத்தி பேசுவதுன்னு எப்போதுமே இவங்களை அதிகப்படியா பேசிக்கிட்டே இருக்காங்க. இதனாலேயே மனம் உடைந்த இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாகவும் முழுமையான மனசுடனும் செய்ய முடியாமலே போகிறது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் எதெதெல்லாம் பிரச்சனையா இருந்து மனசு உடைஞ்சு மனசால வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அது எல்லாமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் மகராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு அதிகமா கஷ்டப்படுத்திக்கிட்டாங்களோ காயப்படுத்திக்கிட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதென்று நடக்க போகுது. உண்மையாவே வாழ்க்கை மாறுமா சாமின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சு கஷ்டங்கள் போக்கி நன்மைகள் நடக்க போகுதுன்றதை பத்தி சில தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, மகர ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வீட்டிலிருந்து நம்ம ஆரம்பிப்போங்க. இப்ப வரைக்கும் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த குழப்பம் ஏற்படுவதனால நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில இழந்த விஷயங்களை திரும்ப அடைஞ்சிடலாம் நினைக்கக்கூடிய இடங்கள் நேரங்கள்ல அது எல்லாமே இவர்களுடைய கைவிட்டு போகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு விஷயம் மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்காது. எது தன்னுடைய வாழ்க்கையை விட்டு போயிரும்னு நினைச்சு பயந்தீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாகவே வந்து சேருங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்குமான அந்த தீர்வுன்றது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் நீங்க நிறைய இடங்களுக்கு சென்று பிரச்சனைகளை வளர்த்துக்கிட்டீங்க. ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக தீரப்போகுது. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இவர்கள் நம்பிக்கை உரிய நபர்கள்னு யாருமே கிடையாதுங்க. இவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, யாரையும் நம்ப முடியாத நிலைமை தான் ஏற்படுது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாந்த அப்படின்ற ஒரு விஷயம், அந்த ஏமாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய அளவுல அதிகமா இருக்குதுங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, யாரையாவது நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை தான் இவர்களுடைய வாழ்க்கையில கடைசியா வந்து நிற்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இப்ப வரைக்கும் மகராசினுடைய மனசுல ஒருத்தங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க.
அது முன்னாள் காதலாக இருக்கலாம், இல்ல முன்னாள் காதலியாகவும் இருக்கலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் அவங்கள இழந்ததுக்கு அப்புறமா எப்படா அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில திரும்ப கிடைப்பாங்க, நமக்காக அவங்க திரும்ப வருவாங்களா, நம்ம மேல உண்மையாவே அவங்களுக்கு அன்பு இருக்கா, இன்னும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது போல அந்த நபர்களும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே இதயத்தாழ அப்படியே பிடிச்சி அப்படியே கலங்கி கண் கலங்கி கண்ணீர்ல கண்ணீர் மட்டுமே தான் வந்துகிட்டு இருக்கும். விட்டா ரத்த கண்ணீரே வந்துடும் அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கையில அழுக இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில பல வருஷமா சொல்லலாம் அப்படின்னா இவங்க என்னதான் சம்பாரிச்சு வீட்டுக்காக பணத்தை எவ்வளவுதான் கொடுத்தாலும் மதிப்புன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காமலே இருந்துச்சு. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்றேங்க, அதற்கான முழுமையான தீர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்குமான்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீரப்போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் நீங்க வாழ போறீங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில எதை எதையோ இழந்திருக்கீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழப்பதற்கென்று எதுவும் இருக்க போறது கிடையாதுங்க. எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் கைவசப்படுத்த போறீங்கன்றத உறுதியா என்னால சொல்ல முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதையெல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே கிடைக்க போகுது. கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் குளறுபடியான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த மகர ராசிக்காரருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தனக்கு பிடிச்சவங்ககிட்ட தெளிவா சொல்ல முடியாம தன்னை புரிஞ்சுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த குடும்ப பிரச்சனை என்பது ஓரளவுக்கு குறைய போகுது இந்த மகரம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் தான் சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய வாழ்க்கையில தன் உயிரை கூட கொடுக்கறதுக்கு துணிஞ்ச ஒரு நபராக இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இதே போன்ற விஷயங்கள் பல நடக்கும். அதாவது இவங்களுடைய சொல் வாக்கை காப்பாற்றுவதற்காக முயற்சிகள் என்பது பல மடங்கு அதிகமா எடுப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் அதிகமா இருப்பதால வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல தனக்கு பிடிச்சவங்களையும் தனக்கான விஷயங்களும் இழந்தக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது கொஞ்சம் குறைய போகுதுன்றதை உறுதியா சொல்லிக்க முடியுங்க. இந்த மகரம் அப்படின்னு அழைய பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானுடைய உச்சம் அப்படின்றது இருப்பதால இவங்க பார்க்காத கஷ்டங்கள் என்பது இருக்காது. ஆனா இதுல இருந்து முடிஞ்சு வெளி வரும்போது அப்படி எப்படி சொல்றதுன்னா ஒரு குழந்தை பிறப்பது போல அழகா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நிலைமைக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். நீங்க எதை இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கானதாக மாறும்ன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். இனி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அது முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்ச கஷ்டங்கள் தீர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சுக்கும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துயரங்கள் வரைக்கும் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் வரக்கூடிய காலங்கள். நீங்க எதிர்பார்த்தது போல் ஒரு வாழ்க்கை அமையும்னு நினைச்சீங்கல்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நினைச்சது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இத்தனை நாட்கள் காத்திருந்தீங்க, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குதுன்றதை நீங்களே கண்கூடாகவே பார்க்க முடியும். காத்திருக்கீங்க இத்தனை நாட்கள் வரைக்கும், ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா விதமான துன்பங்களும் தீரும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு இருந்தார்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.